Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய டெல்லி விசிட் தமிழக அரசியல் களத்துல ஒரு பக்கம் அனலை கிளப்பி இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னொரு பக்கம் முகத்தை மூடியபடி ஏங்க வந்தாரு எடப்பாடியார்னு டிடிவி கேட்ட கேள்வி ஹைலைட்டா மாறி இருக்கு. அப்போ என்ன காரணம், ஏன் அப்படி முகத்தை அவர் மூடினாரு, அங்க என்ன நடந்துச்சு, இது போன்ற சரமாரி கேள்விகளுக்கு பதில் இதோ. சென்னையிலிருந்து கிளம்பிய எடப்பாடி பழனிசாமி நேற்று காலை 9:30 மணிக்கு டெல்லி ஏர்போர்ட்ல இறங்கினாரு. அவரோட திண்டுக்கல் சீனிவாசன், KP Munusamy, SP வேலுமணியும் டெல்லியில லேண்ட் ஆயிருக்காங்க. டெல்லி ஏர்போர்ட்ல இவங்களை வரவேற்றது யார் தெரியுமா? தம்பிதுரை, CV Shanmugam, Inbadurai, தனபால்ங்கிற டீம் தான் வரவேற்றிருக்கிறாங்க. இந்த முறை அடுத்தடுத்து கார்கள் மாற்றியெல்லாம் போகல, ஒரே கார் தான். அதுவும் அரசு வாகனத்துல தான் வலம் வந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. நம்பர் கூட நம்ம சொல்றோம், DL1 CAH 5420. இந்த வாகனம் தான் தமிழக அரசுடைய எதிர்க்கட்சி தலைவருக்கான வாகனம். இதுல தான் எடப்பாடி பழனிசாமி வலம் வந்திருக்கிறார். அவர் தங்குறதுக்கான இடமும் தமிழ்நாடு இல்லத்துல சூற்றும் ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. ஆனா அதுல அவர் தங்கல. அமித்ஷா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற தாஜ் மான்சிங் 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் எடப்பாடி பழனிசாமி தங்கியிருக்கிறார். பிறகு அங்கேருந்து அதிமுக சீனியர்களுடன் சேர்ந்து துணை ஜனாதிபதி CP Radhakrishnan வீட்டுக்கு பயணம் பண்ணியிருக்கிறார் எடப்பாடியார். டெல்லி சர்ச் சாலையில் இருக்கக்கூடிய துணை ஜனாதிபதி CPR வீட்டுக்கு அதிமுகவுடைய 4 எம்பிக்கள், 3 முன்னாள் அமைச்சர்களுடன் போன எடப்பாடிக்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டதாம். இப்படி ஒட்டுமொத்தமாக எல்லோரும் சேர்ந்து 25 நிமிடம் பேசியிருக்கிறார்கள். பின்னர் தனியா பேசலாம் வாங்க அப்படின்னு CPR கூப்பிட எடப்பாடியும் CPR மட்டும் தனியாக அமர்ந்து சீரியஸா பேசியிருக்கிறாங்க. அவர்கள் பேசின நிமிடம் 45 நிமிடங்கள். CPR கிட்ட அப்படி என்ன சீக்ரெட் பேசினார் எடப்பாடின்னு தானே கேக்குறீங்க. டெல்லிக்கு நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறதையும், பாஜக மேலிடத்துல என்கிட்ட என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும், அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல பாஜக மேலிடம் இப்படியெல்லாம் நடந்துகிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குங்க அப்படிங்கிற விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் CPRஇடம் எடப்பாடி. அதற்கு பிறகு அருமையான மதிய உணவு பரிமாறப்பட்டிருக்கிறது. என்ன மெனு என்று நாக்கு ருசிக்கு பழகியவர்களுக்காக இதோ. பெரும்பாலும் கொங்கு உணவுகள் தான் அதிகம் பரிமாறப்பட்டிருக்கிறது. நார்த் இந்தியன் உணவு வகைகளும் வெரைட்டியாக வைக்கப்பட்டிருந்ததாம். CPR வீட்டில் சுமார் 1.5 மணி நேரம் இருந்த எடப்பாடி தமது சகாக்களுடன் ரொம்பவே மகிழ்ச்சியா கிளம்பி இருக்கிறாரு. சொன்னதை சொல்லிட்டோம், இனி நடக்கிறது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட கிளம்புனாராம். அவர் கிளம்பிய கொஞ்ச நேரத்துல அமித்ஷாவுக்கு EPS சொன்ன விஷயங்களை எல்லாம் பாஸ் செய்திருக்கிறார் CPR.
இதுல இன்னொரு விஷயமும் கவனிக்கணும். அமித்ஷா வீட்டுக்கு EPS கிளம்பும் போது JP நட்டாவும் அவர் வீட்டிலேருந்து கிளம்பி இருக்கிறார் அமித்ஷா வீட்டுக்கு. இரவு 8:10 மணிக்கு அமித்ஷா வீட்டுக்குள் எடப்பாடி பழனிசாமியும் அவரது டீமும் உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. தொடக்கத்துல அதிமுக நிர்வாகிகளுடன் சிறிது நேரம் பேசிய அமித்ஷா பின்னர் எடப்பாடி பழனிசாமியுடன் சுமார் 40 நிமிடங்கள் தனியே பேசியதாக கூறப்படுகிறது. அப்படி என்ன 40 நிமிடம் தனியாக பேசினார்கள்? இது குறித்து நாம் ஏற்கனவே Digital Thinnai நிகழ்ச்சியில நம்ம கூறியிருந்தோம். அதாவது டிடிவி தினகரன், OPS, Sasikala இவங்களையெல்லாம் அதிமுகவிலிருந்து நீக்க சொன்னதே கட்சி நிர்வாகிகள் தாங்க. நானா எந்த முடிவும் எடுக்கல. அவங்களையெல்லாம் மீண்டும் கட்சியில சேர்த்தா எங்க கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களே கடும் அதிருப்தி அடைஞ்சிடுவாங்க. அடுத்ததா இவங்க ஒவ்வொருத்தரும் அத்தனை தொகுதி வேணும், இத்தனை தொகுதி வேணும், எங்களுக்கு பலம் இருக்கு, ஓட்டை பிரிச்சிருவோன்னு கேட்பாங்க. இப்படி அடம் பிடிச்சாங்கன்னா பாஜகவுக்கே கடைசியில அது நெருக்கடியா வரும், பாத்துக்கங்க அப்படின்னு ஒரு குண்டை போட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, அப்படியே அவங்கள நீங்க கட்சியில எல்லாம் சேர்த்து நிக்க சொல்றீங்க அப்படின்னாலும் அதிமுக பாஜக கூட்டணியை கண்டிப்பா தேர்தலில் ஜெயிக்க விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நான் தான் குறி, என்ன பலவீனப்படுத்த அதிமுக பாஜக கூட்டணி வேட்பாளர்களை தோற்கடிக்கிற வேலையத்தான் அவங்க சைலண்டா பண்ணுவாங்க. அதனால அவங்கள அதிமுகவுல சேர்க்கணும்னு தயவு செய்து என்கிட்ட வலியுறுத்தாதீங்க. அதே நேரத்துல பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜகவுக்கு 40 சீட்டு கொடுக்குறோங்க. அதுல அவங்களுக்கு, அதாவது டிடிவி தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ நீங்க பார்த்து கொடுத்துக்கங்க, அது உங்களோட பிரச்சனை அப்படின்னு கராரா பேசிட்டாராம். அப்புறம் இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது முதல்வர் வேட்பாளர் நான் தான் அப்படிங்கிறத அறிவிச்சிடணும். அதை இன்னும் அறிவிக்காம தான் இருக்கிறோம். அதே மாதிரி கூட்டணி ஆட்சி இல்லைன்னு உங்க வாயால சொல்லிடணும். அப்பதான் தமிழ்நாட்டுல நான் அடுத்த பிரச்சாரத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறதையும் கடைசியில செக் வச்சு சொல்லிட்டு வந்துட்டாராம். இதெல்லாம் அதிமுக நம்ம கூட்டணி பத்தின பிரச்சனை. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. திமுக அமைச்சர்கள் தொடர்பான ஒரு ரிப்போர்ட் இந்தாங்க அப்படின்னு கையில கொடுத்திருக்கிறாரு. தேர்தலுக்கு முன்னாடி திமுகவை டேமேஜ் பண்ணணும்னு நம்ம நினைச்சா ஐடி, இடி ரெய்டு நடத்தணும். அதுல சம்மந்தப்பட்ட எல்லா அமைச்சர்களை பற்றிய ஃபுல் டீடைல்ஸ் இருக்கு அப்படின்னு கையில் கொடுத்து விட்டு வந்தாராம் எடப்பாடி. கையில் வாங்கிய கையோடு அமித்ஷா அதை புரட்டி கொண்டே, நீங்க கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் என்று நம்பிக்கை கொடுத்து அனுப்பியிருக்கிறாராம். ஆக EPS உடைய டெல்லி விசிட் எஃபெக்டா இல்லையா என்பது அடுத்த சில நாட்களில் வெடிக்கப் போகும் விவகாரங்களில் கண்டிப்பாக நமக்கு தெரிய வரும்.
Travancore Serene, happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.